அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான சமூக ஒரு முன்னேற்ற விஷயம் என்னன்னா, அது பெண்களுக்கான பாதுகாப்பை அதிகரிக்கும் ஒரு வழிமுறை தான். இது நான் ஏற்கனவே நான் இப்போ இந்த காணொலி சொல்ல போகிற இந்த ஒரு கருத்தை ஏற்கனவே 1100 1100ன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் உதவி கட்டுப்பாட்டு மையத்தில் தெரியப்படுத்திருக்கிறேன். இருந்தும் நான் ஏன் இந்த காணொலியில் பொதுமக்களுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, நாளைக்கு நம்ம மாநில அரசு நான் இதில் சொல்லியிருக்கிற ஒரு நல்ல விஷயத்தை அமல்படுத்துறதுக்காக ஒரு சட்டமாக இயற்றும் போது அதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அரசாங்கத்தோட நம்ம மாநில அரசோ அல்லது மத்திய அரசோ யார் இந்த மேலே எந்த அரசு இந்த கருத்து பயன்படுத்தி மக்களுக்கு ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வரணும்னு நினச்சாலும் அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் தான் இந்த காணொலியை மூலமாக அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது என்ன கருத்து, அது பெண்களுடைய பாதுகாப்பை அதிகரிக்கிற வழி என்னன்னு பார்த்துட்டோம்னா, இப்போ நம்ம பாரம்பரியமாக பார்த்துட்டு இருக்கிறோம். நிறையா அதாவது நிகழ்ச்சிகள் நம்ம பாரம்பரியமாக கொண்டாடிக்கிட்டு வரோம். அதில் ஒன்று தான் என்னென்னு பார்த்துட்டோம்னா, பெண் குழந்தைகள் அந்த பருவம் அடையும் போது, பூப்படையும் போது நம்ம கொண்டாடுகின்ற அல்லது ஒரு ஏற்பாடு செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி நிகழ்வு இந்த புனித நீராட்டு விழா அல்லது என்ன சொல்கிறதுன்னா, எங்கள் ஊர்லலாம் திரட்டிங்குவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வார்த்தையில் சொல்கிறாங்க. அந்த பெண் குழந்தை ஒரு 12 வயதிலோ அல்லது 13 வயதிலோ இப்போ பருவம் அடைந்துட்டாங்க, வயதுக்கு வந்துட்டாங்க அல்லது பூப்படைந்துட்டாங்க, அவங்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழாலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் சடங்குலாம் பண்ணுறாங்க. அது நல்லது தான். ஏன்னா நம்ம அதை தொடங்கப்பட்டதுக்கான நோக்கம் எதை அடிப்படையாக வச்சு பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நிகழ்வை அந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறது மூலமாக ஊர் உலகம் முழுக்க இந்த மாதிரி இந்த குடும்பத்தில் இந்த குடும்ப தலைவராக இருக்கின்ற இன்னார் நபர்னுடைய வீட்டில் அவங்களுடைய குழந்தையா இருக்கக்கூடிய இந்த பெண் குழந்தை வயதுக்கு வந்துட்டாங்க. அதாவது ஊர் உலகத்தில் யாராவது திருமணத்துக்காக பெண் தேடுறவங்க, அவங்களுடைய சொந்த பந்தங்களில் பெண் தேடுறவங்க, அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணலான்னா, இவங்கள திருமணத்துக்காக பெண் கேட்டு அணுகலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறதுக்காக அதுவும் முக்கியமாக நான் சொல்கிறேன். அதில் அந்த நிகழ்ச்சியில் பல தரப்பட்ட பல வகைகளான நல்ல விஷயங்கள் இருக்கலாம். அந்த பெண் குழந்தைக்கான ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கலாம், ஒரு அரணாகவும் இருக்கலாம், ஒரு நோய் கிருமி தொற்றாமல் என்னென்ன சடங்குலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி அந்த பெண் குழந்தை தொடர்ந்து அதுக்கப்புறம் சமூகத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சமூக பிரச்சனைகளை எதிர்கொண்டு நிற்கிறதுக்கு தேவையான ஒரு உபதேசங்கள், அறிவுரைகள் எல்லாம் அதில் கொடுக்கலாம். அது மாதிரியான எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்னுடைய இன்றைக்கி இருக்கிற சமூகத்துக்கு என்ன ஒரு எந்த ஒரு இடத்துல அந்த ஒரு மேம்பாட்டு முறையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் குறிப்பிடுறேன். அது என்ன விஷயம்னா, அந்த 12 வயசு 13 வயசில் இத்தனை காலமாக அவங்க கொண்டாடிட்டு வந்துட்டு இருந்த நம்ம அந்த பழக்கத்தை இன்றைக்கி நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு மேம்பாட்டு தன்மைக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் முதலமைச்சர் உதவி கட்டுப்பாட்டு மையத்துக்கு தெரிவிச்சிருக்கேன். அதாவது இந்த 12 13 வயசில் அவங்க வயது வந்த உடனே அவங்களுக்கு நாம் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறத விட 18 வயது நிரம்பிய பிறகு அந்த நிகழ்ச்சியை நடத்தலாம். நான் நிகழ்ச்சியை நடத்தினா என்ன ஆகும்னா, இந்த மாதிரி அந்த பெண் குழந்தை பருவம் அடைஞ்சு இந்திய அரசியலமைப்பு படி திருமணம் செய்யறதுக்கான வயதுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது நம்ம அதில் சேர்த்து சொல்லலாம். 18 வயதில் நிரம்பிய பிறகு அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுனால எந்த தவறும் ஏற்பட போகிறதில்ல. அல்லது 12 13 வருடங்களுக்கு நிரம்பிய பிறகு அந்த பெண் குழந்தைக்கு வயது பருவம் அடைந்த பிறகு நடத்த வேண்டியது கட்டாயம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதையும் நடத்தலாம். ஆனால் திருமணத்துக்கான ஒரு பருவம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை, அந்த ஒரு விஷயத்த நம்ம வெளி உலகத்துக்கு சொல்கிறத அங்கே நாம் தவிர்க்கணும். அதை நாம் அந்த விஷயத்தை துண்டித்து வெளியே எடுத்துடணும். அவங்களுக்கு மற்ற நல்ல வகைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக அந்த பருவத்தில் அவங்களுக்கு அந்த சடங்குகளை அந்த சம்பிரதாயங்களை செய்கிறாங்கன்னா அதை பண்ணலாம். ஆனால் திருமணங்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்கன்னா அந்த இடத்துல தான் நம்ம ஒரு மாற்றம் கொண்டு வரணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம தமிழ் திரையுலகத்தில் நடிகை மீனா அவங்க அந்த 12 13 வயதில் பருவம் அடைஞ்ச பிறகு அவங்கள உடனடியாக நடிக்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நடிக்க கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நடித்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெண் குழந்தைகள் வேகமாக அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க சிறு வயதில் ஆண் குழந்தைகளை காட்டிலும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பெண் குழந்தைகளுக்கு அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம், ஏன்னா பாதுகாப்பு, இன்னொன்று தனிப்பட்ட விஷயங்கள் பார்த்துட்டோம்னா அந்த பெண் குழந்தைகளுக்கான ஒரு எண்ணங்களில் எல்லாமே அவங்களுக்கு ஒரு குளறுபடி வந்துடுது, ஒரு குழப்பமும் வந்துடுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க அவசரப்பட்டு சின்ன சிறு வயதிலேயே யாரையாவது காதலிக்கிறதோ அல்லது திருமணம் பண்ணிக்கிறதோ இல்லை அந்த சின்ன குழந்தைய, அதாவது இந்திய அரசியலமைப்புப்படி 18 வயது நிரம்புறதுக்கு முன்னாடி அவங்க திருமணம் பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை இன்னும் ஏற்பட்டு இருக்குது. இது விஷயமா என்ன பண்ணால் மத்திய அரசு மற்றும் ஒவ்வொரு மாநில அரசு எல்லாருமே என்ன பண்ணணும்னா வந்து ஆய்வறிக்கைகள் ரொம்ப துல்லியமாக எடுக்கணும். மக்கள் ஒருத்தர் விடாமல், அதாவது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொரு குடும்ப அமைப்பினரிடமும் குடும்ப தலைவரிடமும் இது விஷயமாக ஆழமாக பேசி அந்த மாற்றத்துக்கு அவங்களுடைய விருப்பத்தினுடைய பின்னூட்டங்களை வாங்கிட்டு அது பிறகு இதை சட்டமாக கொண்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது மூலமாக என்ன ஆகும்னா, பெண் குழந்தைகள் இந்தந்த பகுதிகளில் இருக்கிறாங்க, வயதுக்கு வந்தவங்க இந்தந்த பகுதிகளில் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்கள கடத்துறதோ அல்லது அவங்கள அணுகி ஒரு காதலுக்கோ அல்லது திருமண வாழ்க்கைக்கோ அவங்கள உட்படுறதுக்கு ஒரு ஆசை வார்த்தைகள் கூறுற மாதிரியான நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து பெண் குழந்தைகளை நம்ம பாதுகாக்கலாம். இது மூலமாக எதிர்காலத்தில் அவங்க ஒரு பெண்களாக இன்னும் வளர்ச்சி அடைஞ்சு வரும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு இன்னும் மேன்மேலும் வலுப்படுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த காணொலியில் நான் சொல்லியிருக்கிற அந்த கருத்தானது மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இல்லை பயனற்றதாக இருக்குது, இதில் நிறையா கருத்து வேறுபாடுகள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு இருக்குது அப்படின்னு யாராவது ஒருத்தர் நினச்சாலும் தயவுசெய்து ஒளிவு மறைவு இல்லாமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், குறிப்பிடுங்க. நான் கண்டிப்பாக இந்த ஒரு காணொலியில் நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன்னா அதுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற கருத்தை நான் அடிப்படையாக வச்சு ஏதாவது இப்போ மாற்றங்கள் ஏற்படணுமா அப்படின்னு அடுத்த பாகத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே காணொளி நல்லா இருக்குது, நல்ல ஒரு யோசனையாக இருக்குது, மற்றவர்கள் எல்லாருமே இதை கேட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு யாருக்காவது தோணுச்சுன்னா தயவுசெய்து விருப்பம் உங்களை போன்ற உங்களோட பழகுற உங்கள் ரசனையுள்ள மக்களுக்கு இதை பகிர்ந்து இது கேட்க சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள். நிச்சயமாக நம்ம சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட சமூகத்தினுடைய நலனுக்காக நான் என்னுடைய குழுவில் நாங்கள் ஆய்வு செஞ்சு எடுக்கிற ஒவ்வொரு கருத்தையுமே அடுத்தடுத்த காணொலிகள் மூலமாக உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.